வீரன் அலெக்சாண்டர் சாகும்போது சாகுறதுக்கு முன்னால தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட சொல்றாரு, எப்படி நான் ஜாகத்தான் போறேன், மரணம் எல்லாருக்கும் போது, நான் செத்து போனா என்னுடைய உடம்பை தூக்கிட்டு போற போது சாதாரண ஆளுகளை தூக்க சொல்லாதீங்க, இந்த உலகத்துல நம்ம நாட்டில் உள்ள உயர்ந்த மருத்துவர்களை தூக்க சொல்லுங்க.
சரி, என்ன சொன்னாரு? உண்மை. சரி. ஓஹோ, மருத்துவர்களை
உயர்ந்த மருத்துவர்களை தூக்க சொல்லுங்க.
சரி.
சரின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்ப சொன்னாரு, என்னுடைய உடலை நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடம்பை சவப்பெட்டிகளை வச்சு தூக்கிட்டு போவீங்கல்ல, அந்த சவப்பெட்டிகளை வைக்கும் போது உடம்புல என் கையை எப்படி வைக்காம பொட்டிக்கு வெளியில கை ரெண்டு நீட்டுறது மாதிரி வச்சு தெரிகிற மாதிரி வச்சு தூக்கிட்டு போங்கன்னு.
என்னடா வித்தியாசமா இருக்கு.
சரின்னு சொல்லியாச்சு. மூணாவதா சொன்னாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நான் சம்பாரிச்சு வச்சிருக்க இந்த உலக நாட்டை கட்டி ஆண்டவன் இல்லையா மாவீரன் அலெக்சாண்டர், அப்ப எவ்வளவோ பொன் பொருள்கள்லாம் இருக்கு, பணமெல்லாம் இருக்கு, நவ நிதியங்களை எடுத்து என்னை தூக்கிட்டு போற பாதையில ரெண்டு பக்கமும் அங்கங்க குவியல் குவியலாக வச்சிருங்க.
அம்மா,
சரின்னு சொல்லியாச்சு.
சரி
திரும்ப எல்லாரும் கேட்கறாங்க, ஏன் இதெல்லாம் செய்ய சொன்னீங்க, எதுக்கு மருத்துவரை தூக்க சொன்னீங்க?
அப்படின்னு. ஆமா, கேட்பாங்கல்ல, இது மாதிரி சொல்லையில கேட்பாங்கல்ல.
அவர் சொன்னாரு, மரணம் என்பது எல்லாருக்கும் பொது, தூங்குவது உறங்குவது போலே சாக்காடு. அப்படின்னா மரணம் அரை பகுதி மரணம் தான்.
ஆமா,
என்ன நடக்குதுன்னு தூங்குறவங்களுக்கு தெரியாது இல்ல, எந்திரிச்சா பிறக்கிறதா.
எப்படி தெரியும்? நான்லாம் தூங்குனா விடியறதே தெரியாது.
ஆமா ஆமா, வாய்க்கல எது போனாலும் தெரியும்.
நான்லாம் இப்போ படுத்தேன்னா காலையில் வெள்ளனா 10 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
அது வெள்ளன 10 மணியா உங்க ஊர்லயா? என்ன செய்யறதுவா? பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு பாடினாரு. சரி, அது போட்டு சொல்ல வந்த விஷயத்தை பாரு.
ஆமா
அப்படின்னா தூக்கிட்டு போறவது மரணம் எல்லாருக்கும் நிச்சயம். ஆனா எவ்வளவு பெரிய மருத்துவரானாலும் இந்த உலகத்துல மருத்துவம் தானே உயிரை காப்பாத்துது.
ஆமா, உண்மை.
ஆனாலும் பெரிய பெரிய கோடீஸ்வரன், அது பதவியில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் மருத்துவமனைக்கு போனா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மருத்துவர் சொல்லிடுவாரு, என்னால முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டேன், அதுக்கு மேல ஆண்டவனை வேண்டிங்கன்னு கையை விரிச்சிட்டு போயிடுறாங்க.
சரி,
அப்ப மேல ஒரு சக்தி இருக்குல்ல, அது மாதிரி மரணத்தை எவ்வளவு பெரிய மருத்துவராலும் வெல்ல முடியாது என்பதை இந்த உலகம் உணர வேண்டும்.
அது உண்மைதானே.
மருத்துவர்களை தூக்க சொல்லுனார்.
சரி.
அடுத்தபடியா கை ரெண்டையும் வெளியில் வைக்க சொன்னாரா?
ஆமா,
இந்த உலகத்தை கட்டியாண்ட மாவீரன் அலெக்சாண்டர் செத்து போறவது வெறுங்கையோட தான் போறான்னு உலகம் சொல்லணும், கை ரெண்டையும் வெளியில வைங்கன்னார். மூணாவதா இந்த பொன் பொருள் எல்லாம் வீதியில வைக்க சொன்னீங்களே, ஆமா வெறுங்கையோட போன அலெக்சாண்டர் சொத்து பத்தெல்லாம் யார்கிட்ட கொடுத்தானோன்னு சந்தேகம் வந்துடும், அதனால வீதியில வைங்க, ஆளு கொஞ்சமா எடுத்துக்கிறட்டும்னு சொன்னார்.
அதுக்கு தான். ஓஹோ, அன்ன கொடி உன்னை தேடி அது பக்கம் வந்து பார்த்த போது இருந்த அந்த மந்தார செடி பூ இருந்த என்னத்தை நான் சொல்ல, கண்ணால நீ கொல்ல, என்னாத்து கரையோரம் நான் பார்க்க உன்னை போல ஒருத்தி எனக்கு கிடைக்காது, என்ன போல அன்ன கொடி உன்னை தேடி அது பக்கம் வந்து பார்த்த போது இருந்த மந்தார செடி பூ இருந்த ஆபாரம் தோட்டத்திலே கூடாரம் போட்டு வைப்பேன், மீனை புடிச்சு வந்து விளக்காய் ஏத்தி வைப்பேன்.
மீனை புடிச்சு வந்து விளக்காய் ஏத்தி வைப்பேன்.
ஆபாரம் தோட்டத்திலே கூடாரம் போட்டு வைப்பேன், மீனை புடிச்சு வந்து விளக்காய் ஏத்தி வைப்பேன். ஆகாச மேகத்தை நான் பாயா விரிச்சு வைப்பேன், உன்னோட உறக்கத்தில் கனவாக நான் வருவேன். கன்னத்தில முத்தம் தந்து காதோர பேசிடுவேன். என்னென்ன சொல்ல நினைச்சேன், சந்தனத்தை மட்டும் படிச்சேன், கட்டி புடிச்சு உன்னை கொஞ்சம் போறாங்க. நாளை எண்ணி இந்த நாளை எண்ணி நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு தாலி வார வாங்கி நான் காத்திருக்கிறேன். அன்ன கோடி உன்னை அது பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்கு இருந்த மந்தார செடி பூ பூத்திருந்த. ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவர், ஓட்டம் ஜில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவர். ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவர், ஓட்டம் ஜில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவர். கூட்டமாக சேர்ந்து நாம் மீன் பிடிச்சதோ,
கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதோ,
கையில கெளுத்தி மீன் குத்தெரிஞ்சனோ கதறி அழுதோ. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? சிற உன்னை நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு ஏதோ காணம் கெட்டது. யாராண்டு பார்ப்போம். நம்மிடத்தில் தேவகானம் சந்திப்போம், சிந்திப்போம், வரட்டு பார்ப்போம்.
கண்ணிலே கலைவண்ணம் கண்டாய்,
கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான், பெண் ஒன்று ஆண் ஒன்று செய்தான், அவர் பேச்சையோ மூச்சையோ பார்வையில் வைத்தான்,
மூச்சையும் பார்வையில் வைத்தார்.
கண்ணான இடம் தேடி வந்தோம், கண்ணான இடம் தேடி வந்தோம், இந்த கடமையும் ஆசையும் மாறாது கொண்டோம்.
கண்ணிலே கலைவண்ணம் கண்டாய்,
பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தார் கல்லிலே கலை வண்ணம் கண்டார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நலம் தானே?
நலம்.
தலை வித்தியாசமா இருக்கே.
இந்த தலை ஒன்று ஒன்று வித்தியாசம் இருந்தா தான் வாங்க தலைன்னு சொல்லுவாங்க.
வித்தியாசம் இருக்கு.
இதுலையுமே வித்தியாசம் இருக்கணும்ல.
வித்தியாசம் இருந்தா தான் கவனிக்க தோணுது.
ஆமா,
ஊர் ஓடும் போது ஒத்து ஓடணும்னு சொன்னாங்களே, எதுக்கு?
அது உண்மைதானே. அதாவது எல்லாரும் ஓடையில ஒத்து ஓடணும்னா நம்ம உடம்பும் கிறங்கும். அதுக்காகத்தான் ஆளு பேரும் ஓடையில காலையில எந்திரிச்சு ஓடுறாங்கிறாங்க.
காலையில ஓடுறத கேட்கல. அது வந்து உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சி உடம்புக்கு தேவைப்படுது, அதனால ஓடுது.
சரி,
சித்தர்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? உடற்பயிற்சி 8 என்ன வடிவம்?
என்ன சொன்னாங்க? 8 வந்து எஸ் வடிவம்.
முழுசா சொல்லு.
முடிஞ்சானா 8 8 வடிவம் தானே வரும்.
8 8 வடிவம்ல சொல்லணும்ல. 2 சுழியம் சேர்ந்தது ஒரு, புரியுதா?
ஆமா, ரெண்டு சொல்லி. ஆமா, ஆ
அந்த மாதிரி நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணுமா?
சரி.
அதை மேற்கொண்டாலே உடல் இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்ப மூளை சிந்திக்க.
ஓஹோ
இதுதான் சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த பயிற்சி.
ஓ, சித்தர்கள்
இருக்கா இல்லையா? இப்ப நான் கேட்டது ஊர் ஓடும்போது ஒத்து ஓடணும்னா எதுக்குன்னா, ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க அப்படின்னா அது ஒருத்தர் சொல்லிட்டா கேட்டுக்கணுமா?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா, உண்மை அதானே உண்மை
ஆனா அதை ஒருத்தர் எழுத்து கேட்டா அதுதான் வரலாறு. இந்த உலக நாடுகளிலே வரலாறுகள்லாம் நிரூபிக்கப்பட்டது தனி ஒரு மனிதனால் மட்டுமே.
அது. ஆமா, அது நல்லதா சொன்னா அது ஏத்துக்கிறலாம், கெடுதலை சொன்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்?
சரியா? ஆமா ஆமா. ஐயா மாவீரன் அலெக்சாண்டர் சாகும்போது சாகுறதுக்கு முன்னால தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட சொல்றாரு, எப்படி நான் ஜாகத்தான் போறேன், மரணம் எல்லாருக்கும் போது, நான் செத்து போனா என்னுடைய உடம்பை தூக்கிட்டு போற போது சாதாரண ஆளுகளை தூக்க சொல்லாதீங்க, இந்த உலகத்துல நம்ம நாட்டில் உள்ள உயர்ந்த மருத்துவர்களை தூக்க சொல்லுங்க.
சரி, என்ன சொன்னாரு? உண்மை. சரி. ஓஹோ, மருத்துவர்களை.
உயர்ந்த மருத்துவர்களை தூக்க சொல்லுங்க.
சரி,
சரின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்ப சொன்னாரு, என்னுடைய உடலை நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடம்பை சவப்பெட்டிகளை வச்சு தூக்கிட்டு போவீங்கல்ல, அந்த சவப்பெட்டிகளை வைக்கும்போது உடம்புல என் கையை எப்படி வைக்காம பொட்டிக்கு வெளியில கை ரெண்டு நீட்டுறது மாதிரி வச்சு தெரிகிற மாதிரி வச்சு தூக்கிட்டு போங்கன்னு.
என்னடா வித்தியாசமா இருக்கு.
சரின்னு சொல்லியாச்சு. மூணாவதா சொன்னாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நான் சம்பாரிச்சு வச்சிருக்க இந்த உலக நாட்டை கட்டி ஆண்டவன் இல்லையா மாவீரன் அலெக்சாண்டர், அப்ப எவ்வளவோ பொன் பொருள்கள்லாம் இருக்கு, பணமெல்லாம் இருக்கு, நவ நிதியங்களை எடுத்து என்னை தூக்கிட்டு போற பாதையில ரெண்டு பக்கமும் அங்கங்க குவியல் குவியலாக வச்சிருங்க.
ஆமா,
சரின்னு சொல்லியாச்சு.
சரி
திரும்ப எல்லாரும் கேட்கறாங்க, ஏன் இதெல்லாம் செய்ய சொன்னீங்க, எதுக்கு மருத்துவரை தூக்க சொன்னீங்க?
அப்படின்னு. ஆமா, கேட்பாங்கல்ல, இது மாதிரி சொல்லையில கேட்பாங்கல்ல.
அவர் சொன்னாரு, மரணம் என்பது எல்லாருக்கும் பொது, தூங்குவது உறங்குவது போலே சாக்காடு. அப்படின்னா மரணம் அரை பகுதி மரணம் தான்.
ஆமா,
என்ன நடக்குதுன்னு தூங்குறவங்களுக்கு தெரியாது இல்ல, எந்திரிச்சா பிறக்கிறதா.
எப்படி தெரியும்? நான்லாம் தூங்குனா விடுறே தெரியாது.
ஆமா ஆமா, வாய்க்கல எது போனாலும் தெரியும்.
நான்லாம் இப்போ படுத்தேன்னா காலையில் வெள்ளனா 10 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
அது வெள்ளன 10 மணியா உங்க ஊர்லயா? என்ன செய்யறதுவா? பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு பாடினாரு. சரி, அது போட்டு சொல்ல வந்த விஷயத்தை பாரு.
ஆமா
அப்படின்னா தூக்கிட்டு போறது மரணம் எல்லாருக்கும் நிச்சயம். ஆனா எவ்வளவு பெரிய மருத்துவரானாலும் இந்த உலகத்துல மருத்துவம் தானே உயிரை காப்பாத்துது.
ஆமா, உண்மை.
ஆனாலும் பெரிய பெரிய கோடீஸ்வரன், அது பதவியில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் மருத்துவமனைக்கு போனா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மருத்துவர் சொல்லிடுவாரு, என்னால முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டேன், அதுக்கு மேல ஆண்டவனை வேண்டிங்கன்னு கையை விரிச்சிட்டு போயிடுறாங்க.
சரி,
அப்ப மேல ஒரு சக்தி இருக்குல்ல, அது மாதிரி மரணத்தை எவ்வளவு பெரிய மருத்துவராலும் வெல்ல முடியாது என்பதை இந்த உலகம் உணர வேண்டும்.
அது உண்மைதானே.
மருத்துவர்களை தூக்க சொல்லுனார்.
சரி.
அடுத்தபடியா கை ரெண்டையும் வெளியில வைக்க சொன்னாரா?
அம்மா
இந்த உலகத்தை கட்டியாண்ட மாவீரன் அலெக்சாண்டர் செத்து போறவது வெறுங்கையோட தான் போறேன்னு உலகம் சொல்லணும். கை ரெண்டையும் வெளியில வைங்கன்னார். மூணாவதா இந்த பொன் பொருள் எல்லாம் வீதியில வைக்க சொன்னீங்களே, ஆமா வெறுங்கையோட போன அலெக்சாண்டர் சொத்து பத்தெல்லாம் யார்கிட்ட கொடுத்தானோன்னு சந்தேகம் வந்துடும், அதனால வீதியில வைங்க, ஆளு கொஞ்சமா எடுத்துக்கிறட்டும்னு சொன்னார்.
அதுக்கு தான். ஓஹோ,
அவர் தான் சொன்னாரா? நம்ம நாட்டில் யாரும் சொல்லலையா?
அங்கே
அப்படின்னா வரலாற்றுல இன்னொரு கதை இருக்கு பாருங்க. நம்ம நாட்டில் பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பிறந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் ஐயா.
என்ன கதை? ஆமா.
அப்துல் கலாம் ஐயா பதவி ஏற்றாச்சு. ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி மாளிகைக்குள்ள நுழைகிறாரு ஜனாதிபதியா.
சரி.
வாயிற்காவலன் ஓடி வந்து காலில் கிடந்த அந்த பாதரட்சங்கிற செருப்பை கலட்டுறாரு. கலட்டும் போது அவர் கையில் எடுத்தார். எதுக்கே எடுக்கிறேன்னு கேட்டாரு.
ஆமா.
ஐயா என் வேலை அதுதான், தொடச்சி சுத்தம் பண்ணி வைக்கிறேன், நீங்க திரும்பி வரும்போது கொடுக்குறேன் போட்டுக்கலாம்னாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு ஐயாவுக்கு. இது ஒரு வேலையா, இதை செய்யறதுக்கு இதை செய்யற, இதை நான் செய்ய மாட்டேன்னா உனக்கு வேலை கிடையாது போன்ட்டார்.
இது ஒரு வேலை இன்னும் செய்கிற
அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன வந்தது வரும்னு என் வேலையை தொலைச்சு விட்டியல அப்படின்னாரு.
போச்சே.
அதுக்கு அவர் சொன்னாரு, இந்த வேலை இல்லை உனக்கு, ஆனா இந்த ஜனாதிபதிய மாளிகை முழுவதும் நல்லா மரஞ்சொடிகள் இருக்கு, அதனால 5 வருஷத்துக்கு அது போய் தண்ணி ஊத்து, அந்த வேலையை பாருன்ட்டார். இப்ப 5 வருஷம் இந்த நாட்டோட முதல் குடிமகன் ஜனாதிபதியா இருந்திருக்கிறாரு. அவர் தான் கையெழுத்து போடணும் மிக முக்கியமான வேலைகளுக்கு.
ஆ
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த உயர்ந்த பதவியில் இருந்த ஜனாதிபதி ஆகிய அப்துல் கலாம் பதவி காலம் முடிஞ்சு மாளிகை விட்டு வெளியில வர்றாரு, கையில 2 பெட்டியோட.
சரி. ஆ
இந்த தண்ணி ஊத்த சொன்னார் பாருங்க அந்த பையன்.
ஆமா
அவரை கூப்பிட்டு இங்க வாங்க தம்பி, இந்த 2 பெட்டியவும் கழுவி எடுத்து வைங்க மகிழுந்துலன்னு சொன்னார். அவர் சொன்னாரு, ஐயா தண்ணியை ஊத்துனா உள்ளே இருக்க ஏதாவது நனைஞ்சு போயிருமே, ஒன்னும் கெட்டு போகாது, நனையாது, கழுவி வைங்க. கழுவி மகிழுந்துல எடுத்து வச்சாச்சு. ஐயா ஏன் கழுவ சொன்னீங்கன்னு அவர் கேட்கிறாரு.
ஆமா கேட்பார்ல.
அதுக்கு ஐயா சொன்னாரு, ஜனாதிபதியாக 5 வருஷம் இருந்திருக்கிறேன், உலகத்திலே உயர்ந்த பதவி அப்படின்னா நான் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். அது அல்ல, ஜனாதிபதியா இருந்த அப்துல் கலாம் ஜனாதிபதி மாளிகை விட்டு போன போது இந்த நாட்டில் இல்ல, ஜனாதிபதி மாளிகை இல்ல, ஒரு தூசை கூட அவர் எடுத்துக்கிட்டு போகலன்னு இந்த உலகம் சொல்லணும், அதுக்காகத்தான் கழுவ சொல்லுங்கன்னு சொன்னார்.
ஓஹோ, உண்மை உண்மை.
எவ்வளவு பெரிய மகத்துவம், எப்படிப்பட்ட தலைவர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் நினைத்து பார்க்கணும் இல்ல.
ஆமா.
அதுக்காகத்தான் கேட்கிறேன், நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களாங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களாங்க?
ஏன் நீங்க சொன்னா உங்க கொண்ட முதல் நட்டமா போயிருமோ?
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா சொத்து வந்து போயிருமாங்க?
எங்க அப்பா இல்லைன்னா நீ எல்லாம் இல்லை தெரியுமா இல்லையா?
அது எப்படின்னு கேட்குறேன். உங்க அப்பா இல்லைன்னா நான் இல்லைன்னா எப்படின்னு நான் கேட்குறேன்.
ஆமா, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல் யாகம்
வேள்வினா என்ன? அது மட்டும் இல்லை, வேள்வினா 2 அர்த்தம் இருக்கு.
என்ன இருக்கு?
திருமணம் நடக்கிற இடத்துக்கு வேள்வின்னு பேரு, திருமணத்துக்கு வேள்வின்னு பேரு.
ஓஹோ
அதனாலதான் திருநெல்வேலி அது நாகர்கோயிலுக்கு பக்கத்துல முருகனுக்கு கல்யாணம் பண்ண இடம்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் 5 நிலங்களும் சேர்ற இடம் இருக்கு.
ஓ அப்படியா?
குறிஞ்சி, முல்லை, நெய்தல் அப்படிங்கிற மருதம்ங்கிற 4 நிலத்துக்கு ஏற்ப அங்க இருக்கு.
பாலை. ஆ
அப்படி மகத்துவம் இருக்கு. அதனால எதுக்கு சொல்ல வரேன், நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
சரி, மேலூர்லேருந்து வர முடியல, எப்படி வந்தியா, என்ன விஷயமா தெரியா, அதை சொல்லுங்க.
இங்க ஒரு சத்தம் கேட்டுச்சு.
ஆ
அதுதான் என்ன சத்தம்னு ஆய்வு பண்ணும் போது அது மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த ஒரு குரல்.
இப்ப சத்தம்
ஆலோலம் ஓம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த ஓம்னா என்ன அர்த்தம்?
ஓஹோ, ஓம்னா இறைவான்னு அர்த்தம்.
பிரணவம். பிர அப்படிங்கிற வாசகத்துக்கு பல அர்த்தம் இருக்கு. பிரபஞ்சம், பிரணவம், பிரசாதம், பிரசவம்.
ஆமா, ஒருவருக்கு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு.
பிரசாதம்னா என்ன அர்த்தம்? பிறன்னா நன்ற.
பிரசாதம்னா பொங்கச்சோறு, உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இல்ல, வீட்டுல சாப்பிட்றதுல குறியா இருக்காரா?
கேசரி பொங்கச்சோறு.
பிரசவம்னா என்ன?
பிரசாதம்னா குழந்தை உறக்கிறது.
ஆனா அது சிறப்பான விசேஷமான ஒரு இது இருக்கு இல்லையா?
உண்மை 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 உண்மை.
பிறன்னா நன்றாக அர்த்தம், பிறன்னா விரிவடைந்ததுன்னு அர்த்தம், பிறன்னா உயர்வுன்னு அர்த்தம்.
ஆமா
பிறங்கிற ஒரு சொல்லுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு.
உண்மை.
அதனாலதான் பிரசவம், பிரணவம், பிரசாதம் அப்படின்னு பேர் இருக்கா? அதுபோல இந்த இடத்துல ஓம் என்ற பிரணவம், ஓம் என்ற எழுத்துக்குள்ள எத்தனை இருக்கு?
சரி, ஓம் என்ற எழுத்துக்குள்ள வந்து ரெண்டு தான் இருக்கு.
ஏய், 6 எழுத்து இருக்கியா?
ஆமா, ஆறு எழுத்து மந்திரத்தை ஓதினாலும் சரவண பவ.
இருக்குல்ல. பெரிய முருகனை நடிக்கணும்னு கேள்விப்பட்டேன்.
அது அங்கே.
இங்க இல்ல. இந்த முகத்துல வேலோட வந்திருக்கிறீங்களே, வேல் வாங்கணும்ல.
ஆமா, அவசியம் வேல் வாங்கணும்ல.
வேல்னு ஏன் பேர் வந்துச்சு?
வேல் ஏன் பேர் வந்துச்சுன்னா அவங்க அப்பா வச்சனால தான் வேல் வந்துச்சு.
ரொம்ப பேசுவான் போல இருக்கே. ஆமா, நீ என்னமோ இந்த ஊர்களுக்கெல்லாம் பேர் வைப்பியாமுல, வச்சிருவியா?
ஆமா,
இந்த புதுப்பட்டின்னு பேர் ஏன் வந்துச்சு?
அது புதுசாக பட்டி தொட்டியெல்லாம் பட்டியாக இருந்தனால தான் புது பட்டின்னு வந்தது.
புதுசா பட்டி தொட்டிலாம் இருந்தாலும் புதுப்பட்டின்னு வந்துச்சா? இந்த ஏம்பல்னு ஒரு பேர் இருக்கு அந்த ஊர்,
அந்த ஊரில் ரெண்டு கோஷ்டி,
என்னன்னு
ரெண்டு கோஷ்டி கணக்கு வழக்கு பார்க்குற பிரச்சனை வந்துருச்சு.
சண்டை வந்துருச்சு. ம்,
இந்த குரூப்பில் உள்ளவன் அங்கே அடிக்கிறேன், அந்த குரூப்பில் இங்கே அடிக்கிறேன், அடிச்சு பல்லு போய் விழுந்துருச்சு.
அடிச்சு பல்லு விழுந்து வச்சா
இவன் சொல்கிறேன் ஏன் பல்லு, இவன் சொல்கிறேன் ஏன் பல்லு, அதான் ஏன் பல்லு ஏன் பல்லு பேர் வந்தது.
எப்படா இப்படி எல்லாம் என்ன சாப்பிட்ட நீ?
சோறுதே.
இப்படி ஊர்களுக்கெல்லாம் பேர் வைக்கிற ஆளு நீ. ஆமா, காரைக்குடின்னு ஒரு பேர் இருக்கு, அது எப்படி?
ஆமா ஆமா, காரைக்குடி ஏன் பேர் வந்துச்சுன்னா காரைக்காலில் போய் சரக்கு வாங்கிட்டு வந்து காரில் வச்சு குடித்ததுனால் காரை.
அது எப்படி? அட பாவி பயலை,
ஏன்னா அந்த சரக்கை வெளியே வச்சு குடிச்சா மாட்டிக்கிடுவாங்க.
எப்படா இப்படிலாம் சிந்திக்கிற நீ?
ஆமா
அட கடவுளே, நீ உண்மையிலே அறிவாளிதாயா, அவரை ஒத்துக்க தேவையான. அப்ப ஓம் என்ற ஓரெழுத்துக்குள்ள அகர உகர மகர நாத விந்து கலைன்னு இருக்குல்ல.
ஆமா,
இப்ப ஆனா பாரு, ஆனாதான் இந்த உலக உயிர்கள்லாம் தொடக்கம், அதுக்குள்ளதான் ஒடுங்குது.
அதான் உயிரெழுத்துங்கிறாலும்.
ஆமா, ஆனா தொடங்கும் போது ஆனா, இடையில ஊனா
ஆமா, ஆ ஆமா, ஆனா ஊனா வருதுல, வருது.
இருக்கா இல்லையா? ஆனாவிலே ஊனா இருக்கா? அப்புறம் ஒரு எழுத்து கொஞ்சம் மறைவா இருக்கும், மானாங்கிறது.
ஆ
மானா கொஞ்சம் தலைகீழா பார்க்கணும்.
ஆ மானா அப்படி தலைனா
ஏன் மானா தலைகீழா இருக்கு? ஏன்னா மானாங்கிறது மண்டக்கருவம், மண்டக்கருவம் முடிச்ச பூரா தலைகீழா தான் நிற்பேன்.
அதே மண்டையா பேசுறேங்கிறாங்களோ.
அப்ப அகர உகர மகர சம்மேளனம். ஆனா அந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆமா இருக்கட்டும்.
அது வந்து முதற்றே உலகு.
என் பேர் நாரத மகரிஷி.
சரி, இப்போ நீங்கள் நாரதருங்கிறீங்க, நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆமா, அதான் எங்க சத்தம் கேட்டுச்சியா ஓம் என்ற.
ஐயா, சத்தம் கட்டுற வேற யாரும் இல்லை, ரெண்டு பெண்கள் உள்ளே இருக்காங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? என்னடா ஊருக்கெல்லாம் பேர் சொன்ன, இப்போ உன் பேர் சொல்ல மாட்டேங்கிற?
எங்க பேர் சொல்ல மாட்டேங்க.
ஏன் சொல்ல மாட்டேன்? சொன்னா பிரச்சனையா?
அந்த சொல்லிட்டானே இருக்கேன்.
ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தேன்.
சரி.
அழுத பிள்ளைய போட்டு ஏன்டா நீ அழுகிறான்னு ஒரு பெரியவர் கேட்டார்.
ஆ
எங்க தாத்தா 95 வயசு இறந்துட்டாரு, அதான் அழுகிறேன்னு. சரி, பிறந்தா இறக்கத்தான் வேணும். அது இயற்கையாக இறங்குறவங்கள இயற்கை எய்தி விட்டார்னு பேர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
மரணம் எப்படி வேணாலும் வருது. இந்த மரணம் முதுமையில் வருவதுதான் இயல்பு. அதனாலதான் இயற்கை எய்தி விட்டார்.
ஆமாம்,
ஆனால் ஊறுகாய் இயற்கை, எலுமிச்சங்காய் இயற்கை எழுதுவதே இல்லை, ஏன்னா உப்பு சேர்ந்துருது.
உண்மை உண்மை.
அப்போ ஏன்டா அழுகிற, அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டார்.
சரி.
இல்லை, சொந்த பந்தமெல்லாம் கூடியாச்சு, 4 பேர் எரிக்கணுங்கிறாங்க, 4 பேர் புதைக்கணுங்கிறாங்க, அதான் பெரும் பிரச்சனையாக இருக்குது, இன்னமும் எங்கள் தாத்தாவை தூக்க முடியாமல் தவிக்கிறோம்னு.
ஆ
அடவிட்றா, இதில் என்ன பிறந்தா எரிக்கலாம், இல்லைன்னா புதைக்கலாம், இதில் என்ன பிரச்சனை?
ஆ
ஐயா எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சா தான் பிரச்சனை. என்ன புதைச்சா என்னடா பிரச்சனை?
ஓஹோ,
புதைச்ச இடத்துல புல்லு முளைக்குமோ முளைக்காதோ?
உனக்கு அதன்னு பிரச்சனை.
சரி, முளைச்சா என்ன முளைக்காட்டி என்ன? முளைக்கலைன்னா பிரச்சனை இல்லைங்க, முளைச்சா தான் பிரச்சனை. முளைச்சா என்னடா பிரச்சனை? மாடு மேயுமோ மேயாதோங்கிறது.
நான் அதன்னு பிரச்சனை.
அட மாடு மேஞ்சா என்ன மேயாட்டி என்னடான்னு கேட்டாங்க.
சரி.
மேயலைன்னா பிரச்சனை இல்லை, மாடு புள்ள மேய்ஞ்சிட்டா பிரச்சனை.
ஆமாம்,
என்ன பிரச்சனை? பால் கொடுக்குமோ கொடுக்காதோன்னு. அட கொடுத்தா என்னடா கொடுக்காட்டி என்னடான்னு கேட்டா, கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை, கொடுத்தா தான் பிரச்சனை.
அது பிரச்சனை. சரி.
கொடுத்தா என்னையா பிரச்சனை? மனுஷன் அந்த பாலை குடிக்கிறதா வேண்டாமா?
ஆமாம், அதான் பிரச்சனை.
அட குடிச்சா என்ன குடிக்காட்டி என்ன? குடிக்கலைன்னா பிரச்சனை இல்லையா, குடிச்சா தான் பெரும் பிரச்சனையா இருக்கு இந்த நாட்டில், படுத்துறாங்க ஐயா.
ஐயா, நிறையா நிறையா தண்ணியை போட்டு என்ன தெரியலங்கிறேன்.
ம் சரி, பாலை சரி குடிச்சு.
அவன் என்ன விருந்தாடி மாதிரி யாருன்னேன்னு தெரியாது. மாமாங்கிறேன் நான், சரி மாப்பிள்ளை அப்படிங்கிறது.
ஆமா பிரதர்,
தெரியலைன்னு சொன்னால் அடிக்க வராங்க. நாடகத்துக்கு போகிற பணம் ஏறிட்டுங்கிறாங்க. எங்கிட்டு போனாலும் பிரச்சனையா இருக்கு.
கழுதைக்கு வாக்கப்பட்ட பொழப்புத்தேன்.
என்ன செய்யுது?
முன்னால ஓனா கடிக்குது, பின்னால வந்தா ரொம்பவும் சிரமப்படுவிய எவ்வளோ இருக்கே.
ஐயா ஐயா, ரொம்ப வேதனை.
தெரியுது. சரி, இப்ப என்ன ஒண்ணு,
ஒரு ஒரு நாளும் படுற பாடு தாங்க முடியல.
குடிக்கலைன்னா பிரச்சனை இல்லையா, குடிச்சா தான் பிரச்சனை. என்ன குடிச்சா என்னடா பிரச்சனை?
ஆமாம்
அவன் உயிரோட இருப்பானோ சாவானோ? அட செத்தா என்னடா இருந்தா என்னடா, அதை பத்தி என்ன பிரச்சனை?
ஆமாம்,
ஐயா இருந்தா பிரச்சனை இல்லை, செத்தா தான் பிரச்சனை.
பிரச்சனை
செத்தா என்னடா பிரச்சனை? எரிக்கிறதா புதைக்கிறதான்னு திரும்ப அந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டேன்.
போய்க்கிற கடையில் அங்கே வந்துருச்சா?
இது சந்தேகம் ரொம்ப வியாதி.
உண்மை.
அது போட்டு நான் நாரத மகரிஷி இருக்கப்படாது இல்லை.
அதனால சந்தேகமாகவே இருக்கக்கூடாதுல்ல. சரி சாமி, நீங்கள் நாரதர், சந்தோஷம்.
அதனால நாரத மகரிஷி என் பெயர். ஆமா, உன் பேர் சொல்ல மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சொல்லணும்ல, சொல்லு.
ஆ அது மாதிரி சொல்லணும்ல, அதான் சொல்ல மாட்டேன்.
பாருடா, திரும்ப நீ அங்கேயே வந்து நிற்கிற. இப்போ தானே சரி. ஆமா, உன் பேர் சொல்ல மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
உனக்கு பேர் சொல்ல மாட்டேனா? நல்லா வச்சா இங்கே ஒரு பேர். ஆமா, உங்க அப்பா பேரு?
எங்கள் அப்பா வேறு தெரியாது.
அப்பா பேர் தெரியாதா?
எங்கள் அப்பா பேர் தெரியாமல் இருப்பாளா?
அப்ப சொல்லு.
பெத்து வளர்த்து ஆளாக்கி அவர் ஏதோ எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வெளியே சொல்லியே காமிக்க மாட்டார்.
ம்
அதே அப்ப
சொன்னாலும் அது சொன்னாலும் சொல்லி காட்டணுங்கிற எண்ணத்துல சொல்றது இல்ல, தன் மகனுக்கு அதை உணர்த்தணுமே.
உணர்த்தணுமே சொல்ல மாட்டாரு.
அப்பா வர்ற கஷ்டத்தை பிள்ளைய பார்த்துட்டா அப்பாவோட வியர்வை என்னங்கிற வழி தெரியும். அந்த வழி தெரிந்து விட்டால் அந்த வியர்வைக்கும் ஒரு நாள் வேர்வைக்கும் என்பதை உணர்வார்கள். அவரவர் அப்பாவாகும் போதுதான் உணர முடியுமே தவிர அதுக்கெல்லாம் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
அதான் உண்மை. கேட்க மாட்டேன்.
எல்லா வீட்லையும் பிள்ளைகளுக்கு அப்பா பெரிய வில்லனாத்தான் தர்றார், பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் கதாநாயகனா தர்றார். ஆனா அந்த அப்பாவாகும் போது அவரும் உணர்வார், நம்ம அப்பா இப்படித்தான் கஷ்டப்பட்டிருப்பாருன்னு உணர்ற தன்மை வரும்.
அது உண்மை
இப்போ உங்க அப்பா வேற என்ன?
உண்மை உண்மை. எங்கள் அப்பா அவர் தெரியாது.
இவனை என்னையா பண்றது? ஏட்டிக்கு போட்டியா?
அப்புறம் கேட்டால் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தான்.
உன் பேரு சொல்ல மாட்டேன்னா, உங்க அப்பன் பேரு தெரியாதுங்கிற.
ஆமாம், தெரியாது.
சரி, அதையாவது விடு. உங்க அம்மா பேர் மறக்காம வச்சிருக்கிறியா?
ஆ, மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டில்ல? அதையாவது சொல்லு.
எப்படிங்க மறப்பேன்? ஒரு பெத்த தாயை போய் மறக்க முடியுமாங்க?
ஆமா, 7200 சீருட்டியா?
பால் விட்டு சூருட்டி மாடுட்டி சீருட்டி,
ஏ இருடா, பாலூட்டி தாளாட்டி சீராட்டி அப்படி சொல்லு.
அதுதான் சீர் கொடுக்குறது.
முந்தி தவங்கள் சீரூட்டியா?
நம்ம சீர் கொடுப்பால பொங்க சீரு, தீபாவளி சீரு.
முன் பல்ல உடச்சு பையில. முந்தி தவங்கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா சிவனை அர்ச்சித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தனக்கு எரிய தழல் மூட்டுவேனார் பட்டினத்தார்.
உண்மை.
அப்படிப்பட்ட தாய் வட்டிலும் தொட்டிலும் மார்பிலும் தோல்மேலும் தூக்கி வளர்த்த தாய்க்கு விறகிலிட்டு தீ மூட்டுவேனோ என்று பாடுகிறார்.
தாயை மறக்க உண்மைதானே?
முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி தென்னிலங்கையிலே, அன்னையிட்டதி அடி வயிற்றிலே, யானுமிட்டதி மூழ்க மூழ்கவே என்று பாடுகிறார். அப்புறம் கேட்டா உங்க அம்மா பேரு
உண்மைதானே? அதுதான் சொன்னேன், மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன் சொல்லு.
மறக்க மாட்டேன்.
மறக்க தெரியும், எனக்கு தெரியும், நீ மறக்க மாட்டேன். அப்பாவை கூட நீ சொல்ல மாட்டேங்கிற, பிரச்சனை இல்லை, தெரியாதுன்ட்டு.
ஆ,
ஆனால் தாய் பேரை நீ மறக்காம இருப்ப, அது நம்புறேன் நான்.
அதான் அதான் மறக்க மாட்டேன்.
ஏன்னா அது தாயை எல்லா பிள்ளைகளுக்கும் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் தாயை தான் பிடிக்குது. அதனால அப்பா எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது.
ஆ, மறக்க மாட்டேன்.
நான் என்ன கேட்குறேன், நீ சொல்லு, மறக்காம இருக்கிறீல்ல, அம்மா பேர் சொல்லு.
ஆமாம் ஆமாம், அதான் மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன்னா சொல்லுயா.
அதாங்க, ஒரு தாயை மறக்க மாட்டேங்க.
மறக்க மாட்டேன், அதான் பேரை சொல்லு.
அதான் மறக்க மாட்டேன்.
டேய், அப்புறம் எனக்கு நல்லா வந்துடும்.
ஏங்க, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப பேர் என்னன்னு சொல்லி தொலைடா.
அது எங்கள் அம்மா வேற மறக்க மாட்டேன்.
பேரே மறக்க மாட்டேன்.
ஆ,
நல்லா வச்சியடா பேரு. நம்ம சாதாரண தான் பேருங்கிற. பிறக்கும் போது பேர் யாருக்கும் இல்லை. இந்த உலகத்திலே மூத்த மொழி தமிழ்.
அது இல்லை இல்லை. ஆமாம்,
பிறக்கும் போது எல்லா மொழியும் பிறந்து சிறந்தது. எம்மொழி தாய்மொழி தமிழ், சிறந்தே பிறந்த மொழி.
உண்மை.
உலக நாடுகளெல்லாம் கொண்டாடுகிறது மொழியை.
ஆமாம்.
லண்டன்ல பசுமாடு அம்மானு கத்துதான்.
ஆ, எப்படி மம்மின்னு கத்த.
ஏன் கத்துது? லண்டன் மாடுனா மம்மின்னு கத்திருக்கணும், இல்லைன்னா மதர்னு கத்திருக்கணும்.
ஆ,
அம்மானு கத்தி பிடிச்ச லண்டன் மாட்டுக்கு தெரியுது தமிழ் மொழியோட சிறப்பு.
அம்மாள் தெரியும்.
தமிழ்நாட்டில் பல எரும மாடுகள் தமிழை தொலைச்சதுதான் மிச்சம்.
அது உண்மைதானே?
தாங்க தமிழ்நாட்டிலையும் தமிழ் இல்லை, தமிழை நாக்கிலையும் தமிழ் இல்லை, தமிழை வீட்டிலையும் தமிழ் இல்லை.
அது உண்மைதானே?
டெல்லி வழியாக இந்தி வளர்க்கிறார்கள், கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்க்கிறார்கள், கல்வி வழியாக ஆங்கிலம் வளர்க்கிறார்கள், இசை வழியாக தெலுங்கும் வளர்க்கிறார்கள். நாமெல்லாம் தமிழர்கள். எது வழியாக தமிழ் வளர்க்க போறோம்? தமிழர்களை சிந்தித்து பாருங்கள். உலக நாடுகளில் உள்ள அயல் நாட்டவர்கள் எல்லாம் தமிழை கொண்டாடுகிறார்கள். ஜெர்மனில 100 கோடி ரூபாய்க்கு தமிழ் ஆராய்ச்சி மையம்.
ஓ
இங்க உள்ள தமிழ் இளைஞர்கள்ட்ட வீட்டில் கேட்டுப்பாரு, தமிழ் தெரியுமான்னு கேட்டுப்பாரு. தமிழ்ல பேர் எழுத தெரியல, எவ்வளவு பெரிய அவல நிலை.
ஆமாம்
ஆனாலும் அம்மா வேற தெரியாம இருக்கே, மறக்க மாட்டியல்ல?
ஆமாம்.
சொல்லு, மறக்காம.
அட, எங்கள் அம்மா வேற மறக்க மாட்டேங்க.
பேரே மறக்க மாட்டேன்.
ஆ,
நல்லா வச்சியடா பேரு. யார் உங்க அப்பா நம்பி தானே?
ஆமா.
நல்ல மனிதனுக்கு புள்ள வந்திருக்கேன் பாரு.
ஏன் என்னாச்சு?
நம்பின்னு சொல்ல வேண்டியானடா மடப்பையில.
அப்படி கேட்க வேண்டியானே. எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி, எங்கள் சித்தி வேறு காளியம்மா, பெரியம்மா பேர் ருக்குமணி, எங்கள் அம்மாச்சி பேர் துளசி அம்மா.
நான் வந்து எனக்கு அடிக்கடிக்கு போ. அப்பா பெரியம்மா வேறு இன்னும் பாக்கி இருக்கா? அதையெல்லாம் கேட்டதை சொல்லி தரேன். யார் யாரையே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, அது போட்டேன்.
சரி சாமி.
இங்கே வள்ளி சத்தம் போட்டது வள்ளி, வள்ளியை பார்க்கணும்.
ஆமாம், அதுக்கு முன்னால் ஏன் ஆள் இருக்கு?
அது யாரு?
ஏன் ஆள் என்னங்க, குப்பையில் இருக்கிற கொட்டாச்சி கூட ஒன்று கோர்த்துக்கிட்டு நாங்கள் கோர்க்கப்படாதா?
உனக்கு எதுக்கு? வள்ளியக்க வம்பிழுத்து மாட்டி விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குற கூட்டத்தில் கொட்டாச்சி குச்சியை கோர்க்குதாடா? அதுவா கோர்த்துச்சா?
எதுவுமே கோர்த்தா தானே சிறப்பு.
அதுவா கோர்த்துச்சா?
இல்லை.
நீங்கள் தானே இந்த வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்,
நீங்கள் வேலையை பார்த்துட்டு பழியை யார் மேலே போடுறாங்க பாரு, கொட்டாச்சி மேலே.
எங்க அப்பதானே சோறு சேர்த்தா தானே சிறப்பு உண்டாகும்.
என்னடா அது ஒரு கொட்டாச்சியில ஒரு குச்சி கோர்த்தா அகப்பை அள்ளி போட பயன்படும்.
ஆமா,
ஒரு கொட்டாச்சியை வச்சுக்கிட்டு என்னடா அக்கிரமம் அதெல்லாம் உங்க அக்கிரமம்.
என்ன பை பை நாங்கள் அப்போ வந்து நீ சொன்னதுக்கு ஒரு மழை பெஞ்சிச்சு.
மழை எப்படா பெய்யும்? எப்படி மழை பெய்யுச்சு ஒரு காலத்துல? இப்ப ஏன் பெய்யல? வேதம் ஓதிடு வேதியோருக்கு ஒரு மலை, நீதி மன்னர் நெறியினோருக்கு ஒரு மலை, மாதர் கற்புடைய மங்கையருக்கு ஒரு மலை, மாதம் 3 மழை பெய்தது.
அப்போ ஒரு மழை பெஞ்சிச்சு. இப்போ ஆமாம்,
அரிசி விற்றிட அந்தனருக்கு ஒரு மலை, வருஷ தப்பிய மன்னனுக்கு ஒரு மலை, புருஷனை கொன்ற பூவையருக்கு ஒரு மலை.
அவருக்கு ஒரு மழை.
வருஷம் 3 மழை பெஞ்சு. ஏன் இப்ப பெய்யல?
இப்போ நல்லா
இந்தியாவிலே அதிகமாக மழை பெய்கிற இடம் ரெண்டே இடம் தான்.
இடமா
இந்தியாவிலே அதிக மழை பொழிவு ஏற்படுகிற இடம், நடக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க இமயமலையா?
ஒன்னு சிரபுஞ்சி, இன்னொன்னு பவானி.
ஆ
ஒன்னு சிரபுஞ்சி, இன்னொன்னு பவானி. பவானில 6 மாதம் மழை பெய்யும். 6 மாதம் மழை பெய்ததுக்கு அப்புறம் அந்த காடு மலைகள்ல நீர் ஊற்று போல 6 மாசம் பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு, தண்ணி வத்தாம இருக்கும்.
ஆ ஓஹோ,
அப்படி இருந்து இந்த தமிழகத்தை வளம் சொல்லிக்க வைத்திருந்தது அந்த பவானி ஆற்றங்கரை ஓரம். ஆனா இன்னைக்கு என்னாச்சு? மழை வறட்சி ஆச்சு.
மழை இல்லை எல்லாமே
ஏன்? அந்த மலை மேல இருந்த வானுலாவிய மரங்களை பூரா வெட்டிட்டோம். மரத்தை வெட்டிட்டு குட்டையான தேயிலை செடியை பரவன வெள்ளக்காரன் காலத்துல போச்சு மழை. மழை வேண்டுமென்றால் மரம் வேண்டும். மரம் இருந்தால் தான் பறவைகள் வாழும். பறவைகள் வாழ்ந்தால் தான் மனிதர்கள் உயிரோடு வாழ முடியும் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பிறந்த நாள் விழான்றா பிள்ளைய கையில் ஒரு மரக்கன்றை கொடுத்து நட்டு வைங்க. நமது பக்கத்தில் கல்லுக்குடியிருப்பு பூரா மரம் செடி கொடிகள் வியாபாரிகள். இந்த உலக நாடுகள் எல்லாம் போகுது.
அது பெரிய விஷயம்.
அதிலே மழை தரும் மரங்களும் பழங்கள் தரும் மரங்கள் தான் நமக்கு தேவை. அதனால அது மாதிரி நல்ல விஷயத்தை கடைபிடிப்போம்.
சந்தோஷம், நல்ல விஷயத்தை தான் செய்யணும்.
வடக்கு பொந்துப்புளி பழனி பாத யாத்திரை குழு சார்பாக தை மாதம் தைப்பூச திருநாளா பாடலை பாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாடுறேன், அடுத்தபடியாக பாடுறேன். நன்றி நன்றி, உளமார்ந்த வணக்கம். ஆமா, அடுத்த காவல்ல கூப்பிடியா கூப்பிடியா பாப்பா.
ஏன் ஆள் இந்த வர சொல்கிறேன். ஆயாலு ஒடியா ஒடியா தங்க. ஏ வாமா, நாடா முடிக்கணுமா?